நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
உங்கள் அபிமான வாலு டிவி ஒரு லட்சம் சந்தாதாரர்களை கடந்ததை அடுத்து யூடியூப் நமக்கு அளித்த சில்வர் பட்டனை உங்கள் அபிமான வாலு பெற்றுக்கொள்ளும் காட்சியை பார்க்கிறீர்கள். வாங்க அன்பாக்ஸ் பண்ற முழு வீடியோ பார்க்கலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது என்னோட பெரிய பையன், என்னோட சின்ன பையன் அகிலன் ஆதித்தன், உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம வாலு டிவி தொடங்கி இதோட நாலு வருஷம் கடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை இருபதாம் தேதி இந்த வாலு டிவியை நான் தொடங்கினேன்.
இந்த
ஆகஸ்ட் மாதம் நமக்கு ஒரு லட்சம் சந்தாதாரர்கள் கடந்துட்டோம் நாம. அதை முன்னிட்டு யூடியூப் நமக்கு சில்வர் பட்டனை வழங்கியிருக்கு. ஒரு ஒன்றரை வாரங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில் நமக்கான அந்த சில்வர் பட்டன் தயாராச்சு. சில்வர் பட்டன் வழக்கமாக ரொம்ப பெருசாக இருக்கும். எங்களுக்கு வாலு டிவிக்கிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சின்னதாக மாற்றிருக்கிறோம் டிசைனை ஃபுல்லாகவே, அதே தரத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி எங்களுக்கு இன்னைக்கு தான் வந்தது. அதை காட்டுங்க. இதோ எங்களுக்கான சில்வர் பட்டன் ஒரு லட்சம் சந்தாதாரர்களை கடந்ததுனால ஆகஸ்ட் மாதம்தான் நாங்கள் அந்த ஒரு லட்சம் சந்தாதாரர்களை தொட்டோம். இப்போ இன்னைய தேதிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கணக்குப்படி ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி தொண்ணூற்றி நாலு சந்தாதாரர்களை நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கோம். இந்த வெற்றிக்கு முழுக்க காரணம் நீங்கள் தான். நான்கு ஆண்டுகள் கடந்துட்டோம். இன்னும் பத்து லட்சம் சந்தாதாரர்கள், ஒரு கோடி சந்தாதாரர்கள்லாம் நாங்கள் தொடரணும்னு ஆசைப்படுறோம். உங்களோட அன்பும் வாழ்த்தும் எங்களுக்கு தேவை. இந்த சில்வர் பட்டனை இப்போ நாங்கள் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது அன்பாக்ஸ் பண்ணுங்க. யூடியூப்ல இருந்து நம்ம வாலு டிவிக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. உங்களோட எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு யூடியூப் நமக்கு தந்திருக்காங்க. ஒரு டால் அடிக்கிற ஒரு யூடியூப் சில்வர் பட்டன் இதுதான் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். இது உங்களோட ஆதரவாலையும் அன்பாலையும் தான் இது கிடைச்சிருக்கு. இது ரெகக்னைஸ் your team அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதில் என்ன அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா, do you remember you first subscriber, your hundred, your thousand subscriber? Chances are you do, and we know that you all definitely remember your one lakh subscriber. Who knows, when you reach your million subscriber, we may just write you and ask, do you remember your One lakh subscriber. Yours sincerely, Neil மோகன், யூடியூப் சிஇஓ. நமக்கு கொடுத்த சர்டிஃபிகேட் இதுதான். பாராட்டு சான்றிதழ், பாராட்டு பத்திரம்னு கூட சொல்லலாம். இதை பிடிங்க ஆதித்தன். இந்த சில்வர் பட்டனில் ஸோ ஹாப்பி. இங்கே பாருங்க, வாலு டிவி அப்படின்னு பொறிச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அந்த புது டிசைன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருந்திருக்கும், நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ நியூ டிசைனில் அதே தரத்தில் இவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாங்கள் சில்வர் பட்டன் வாங்கியிருக்கோம். கூடிய விரைவில் உங்களோட ஆதரவால் நாங்கள் கோல்டு பட்டனும் வாங்கணும்னு ஆசைப்படுறோம். வாலு டிவி ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை இருபதாம் தேதி தொடங்குச்சு. இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் சந்தாதாரர்களை கடந்திருக்கோம். நிறைய பேரை நான் நினைவு கூற வேண்டியிருக்கு. முதன் முதல்ல இந்த சேனலை தொடங்கணும்னு எனக்கு உத்வேகம் கொடுத்தது என்னோட அன்பு நண்பன் அமுதன். அவன் தான் இதுக்கு ரொம்ப கிரியா ஊக்கியாக இருந்தான். இன்னொரு நண்பனை சொல்லணும், வினோத். அவன் எனக்கு இதற்கு முன்னாடியே, மாமா நீ நல்லா பேசுவ, உனக்கு அந்த முகம் இருக்குது, உன்னோட ஸ்பீச்சு, உன்னோட டேலண்ட்டு, நீ கண்டிப்பாக ஒரு சேனலை ஆரம்பிக்கணும்னு நிறைய நாள் என்னை உசுப்பேத்தியவன் வந்தான், உற்சாகப்படுத்தியவன் வந்தான் வினோத். அவனை இந்த நேரத்தில் நான் நினச்சிக்கிறேன். நாங்கள் அந்த சேனல் தொடங்கினப்ப நானும் அமுதனும் சேர்ந்து தான் தொடங்கினோம். அவன் எனக்கு கேமராமேனாக இருந்தான். எடிட்டராக சரவணன் ஒருத்தர் இருந்தார். அவரையும் இந்த நேரத்தில் நான் நினச்சிக்கிறேன். எங்கள் சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் என் ரெண்டு பசங்க, அகிலன், ஆதித்தன். நீச்சல் வீடியோ நம்ம சேனல் ரொம்ப ஹிட் அடிச்சது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வரைக்கும் எழுபது எபிசோட் தாண்டி இருக்குது. அதுக்கு எல்லாமே முக்கிய காரணமாக இருந்தவங்க இவங்க ரெண்டு பேரும் தான். அங்கே கேமராவா கேமராமேனாக இருப்பாங்க, நீச்சல் உதவி பயிற்சியாளராக இருப்பாங்க எங்கள் பசங்க. இவங்க இல்லாமல் வாலுகிட்ட அவ்வளோ கண்டென்ட் இல்லை. இப்போ இது வரைக்கும் நாங்கள் ஆயிரத்தி நூறு வீடியோக்குள்ளே தாண்டிட்டோம். இப்போ ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப ஃபெமிலியர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் என்ன சொல்கிறது, நிறைய இடங்களுக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுக்க பயணிச்சிருக்கிறோம். எங்கெங்கெல்லாம் கண்டென்ட் கிடைக்குதோ, எங்கெங்கெல்லாம் தகவல் கிடைக்குமோ அதெல்லாமே நான் வாலு டிவியில் போட்டிருக்கேன். வாலு டிவியை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒரு வீடியோ பார்த்தாலும் அது உங்களுக்கு ஒரு புது தகவலை தரணும், புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிறதான் வாலுவோட நோக்கம். நான் ஆரம்பத்தில் என் கூட இருந்தவங்களை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் பின்னாடி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. எல்லாரோட பேரையும் என்னால் இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா அதுக்கு நேரமும் இல்லை. ஆனால் என் மனசுக்குள்ளே இருக்காங்க, என் சேனலில் இருக்காங்க. நான் இப்போ சொன்னது கொஞ்சம் பேர் தான். ஆனால் இந்த ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் சந்தாதாரர்கள் வருவதற்கு என் பின்னாடி நிறைய பேர் நின்று இருக்காங்க. எனக்கு தோள் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாமுமா இருந்திருக்காங்க. அவங்க எல்லோரையும் நான் இந்த நேரத்தில் அன்போட ரொம்ப நெகிழ்ந்து நினைவு கூர்கிறேன். என்னோட சேனலுக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தது நீங்கள் தான். நீங்கள் இல்லாமல் இது நடந்திருக்காது. நாங்கள் இப்போ சில்வர் பட்டன் வாங்கியிருக்கோம். ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் சந்தாதாரர்கள் நம்ம தாண்டிட்டோம். ஒரு லட்சம் சந்தாதாரர்கள் நீங்கள் தாண்டிட்டாலே இந்த சில்வர் பட்டனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதற்கான தகுதி உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் சில சிக்கல்களும் இருந்தது. அதை நீங்கள் அப்ளை பண்ண பிறகு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உங்களோட கேஒய்சி டாக்குமெண்ட்டும் கேட்பாங்க, அதை நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அது உங்கள் பேன் கார்டு, ஆதார் கார்டு அவங்க அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அது ப்ராப்பராக நீங்கள் அப்லோட் பண்ணாதான் உங்கள் கைக்கே வரும். அமெரிக்காவில் இது தயாராகும். ஒரு ஒன்றரை வாரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அழகாக உங்கள் சேனலோட நேம் போட்டே வரும். இங்கே நமது வாலு டிவின்னு வந்திருக்கு. ஸோ இவ்வளோ வேலைகள் பார்த்துருக்கோம். இதுக்கு என் ரெண்டு பசங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதில் இருக்கிற மேக்சிமம் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத கண்டென்ட்டுக்கு அவங்க தான் கேமராமேன். ஃபஸ்ட்டு அமுதன் இருந்தார். அதன் பிறகு அமுதனுக்கு பிறகு என் ரெண்டு பசங்க தான் அவங்க தான் இருந்தாங்க. ஸோ இந்த சேனல் நாங்கள் இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத எங்கள் சின்ன ஆள் சொல்லுவார். இவருக்கு ஒரு பட்டமே இருந்தது, சுனாமி ஸ்விம்மிங் ஸ்டாரு. அது என்னோட ரசிகர்கள் மறக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சொல்லுங்க
வாலு டிவி நேயர்களே, இனிமேட்டு இந்த சேனல்லேருந்து best video quality and audio quality எல்லாமே வரும். கண்டென்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இனிமேட்டு இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். முன்னோட நாங்கள் இனிமேட்டு பெட்டராக இருக்கும்.
ஆதித்தன், உங்களோட கருத்துக்கள்.
வாலு டிவி நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணதுக்கு மெயின் காரணம் வந்து எங்கள் அப்பா தான். Because இதோட ஐடியா, க்ரியேஷன் எல்லாருமே எல்லாத்துக்குமே காரணம் இந்த பிக் பிரைன் தான். அப்பா சொல்கிறது மட்டும் தான் நாங்கள் செய்வோம். ஸோ எங்களோட கான்ட்ரிபியூஷன் பெருசாக கிடையாது. ஸோ it's இந்த சேனல் நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணது எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணது தான். அண்ட் இன்னும் மோஸ்ட்டாக சொல்லணுன்னா இந்த சேனலுக்கு நல்லா நல்லபடியாக கொண்டு வரதுக்கு நிறைய எஃபர்ட்ஸ் கொடுத்துருக்கோம், நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அது அதெல்லாம் சில சொல்ல முடியாத விஷயங்கள் நிறையவே இருக்குது. அண்ட் இப்போ இருக்கிற இந்த வாலு டிவி ஃபேமிலி வந்து இதோடு நிற்காம இன்னும் இன்னும் நிறையா இன்னும் நிறைய நிறைய எங்களுக்கு பெருசாக எங்களுக்கு வேணும். ஸோ அதுக்கு இப்படியே உட்காராதீங்க. இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க, லைக் பட்டனை தட்டுங்க, அந்த பெல் ஐக்கான் கொடுத்துட்டு டெய்லி எங்களை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
மிக்க நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.
ஆதி.